சுபைக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த தேர்விற்கு ஒவ்வொரு ஆசிரியர்களும் தங்களுக்கான அரசு பணியை பெறுவதற்கு முழுமையாக பயிற்சி எடுத்துக்கொண்டு இருப்பீங்க. உங்களுடைய பயிற்சியில இனி இருக்கக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னா சரியா ஒரு இருபத்தி எட்டு நாட்கள் இருக்கு. ஸோ இந்த இருபத்தி எட்டு நாட்கள்ல நம்ம எந்த மாதிரியான பிளானை நம்ம ஃபாலோ பண்ணி ரிவிஷன் பண்றோமோ, ஸோ அந்த ரிவிஷன்ல நம்ம எடுக்கக்கூடிய முயற்சி தான் தங்களுக்கான அரசு பணியை உரித்தாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கும். ஆகவே சுபைக்குழுவின் சார்பாக இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுல குறிப்பாக நான்கு பாடம். ஸோ ஒன்று வந்து பாத்தீங்கன்னா தமிழ் பாடம் எடுத்து பயிற்சி மேற்கொள்ளக்கூடிய ஆசிரியர்கள், அடுத்து வரலாறு ஹிஸ்டரி பாடப்பிரிவு எடுத்து பயிற்சி மேற்கொள்ளக்கூடியவர்கள், ஆங்கிலம் இங்கிலீஷ் பாடப்பிரிவு, காமர்ஸ். ஸோ இந்த காமர்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா குறிப்பாக இங்கிலீஷ் மீடியம், சரிங்களா, இங்கிலீஷ் மீடியத்துல இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்றோம். இந்த நான்கு பாடப்பிரிவு ஆசிரியர்களுக்கும் நூற்று பதினைந்து மதிப்பெண் பெறுவதற்கான ஒரு முயற்சியானது சுபிக்குழுவின் சார்பாக உருவாக்கி கொடுக்கப்பட்டுள்ளது. ஸோ அந்த நூத்தி பதினஞ்சுங்கும் பொழுது எஜுகேஷன் மெத்தடாலஜி ஜிகேல கேட்கக்கூடிய நாற்பது வினாக்கள். ஸோ அந்த நாற்பது வினாக்கள்ல இருபது வினாக்கள் நம்மளுடைய கவனத்துல இருக்கணும். ஸோ அதே மாதிரி நூற்றி பத்து வினாக்கள் மேஜர்ல கேட்கக்கூடியதுல நம்ம தொண்ணூற்றி ஐந்து வினாக்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம எதிர்கொள்ளணும். ஸோ இந்த பேட்டர்ன்ல நம்ம தயாராகும் பொழுது நம்ம ஓப்பன்லேயே போகக்கூடிய ஒரு வாய்ப்பு கொஞ்சம் சிரமமா இருந்தா கூடயும், ஏன்னா காலி பணியிடங்கள் கம்மியாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில நம்ம என்ன செஞ்சுக்கலாம், கம்யூனிட்டி வைஸ் கேட்டகரியில கூட நம்ம ஈஸியா உள்ள போயிடலாம். ஸோ ஆகவே ஆசிரியர்கள், குறிப்பாக சுபிக்குழுவின் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்கள் இந்த நூற்றி பதினைந்து மதிப்பெண் பெறுவதற்கான தேர்வுல எதிர்பார்க்கக்கூடிய இறுதி கட்டத்துல நீங்க ரிவிஷன் பண்ணக்கூடிய பகுதி உங்க கையில இருக்கக்கூடிய வினா விடையாக ஒரு முப்பதாயிரம் வினா விடைகளானது நம்ம கிரியேட் பண்ணிருக்கோம். ஸோ இந்த முப்பதாயிரம் வினா விடைகளை வந்து பாத்தீங்கன்னா நம்ம எப்படி உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம்னா, சப்ஜெக்ட் வைஸ் உங்களுக்கு மேஜர்ல வந்து பாத்தீங்கன்னா இருபதாயிரம் வினாக்கள் உங்களுக்கு இருக்கும். சரிங்களா, மேஜர்ல இருபதாயிரம் வினாக்கள். அது போக சைக்காலஜி எஜுகேஷன் மெத்தடாலஜில ஒரு பத்தாயிரம் வினாக்கள்னு சொல்லி மொத்தம் முப்பதாயிரம் வினாக்கள். ஸோ இந்த முப்பதாயிரம் வினாக்களை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், நேரடியாக வந்து வாங்கிக்கலாம், கொரியர் மூலமும் பெற்றுக்கொள்ளலாம். ஸோ அதற்கு ஏற்றாற் போல நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஆப்ஷன் ஆனது கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். அப்ப சப்ஜெக்ட் வைஸ்ல உங்களுக்கு இருபதாயிரம் கொஸ்டின்ஸ் இருக்கும்.
எஜுகேஷன் மெத்தடாலஜில உங்களுக்கு பத்தாயிரம் கொஸ்டின்ஸ். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா கொரியர்ல நம்ம உங்களுக்கு அனுப்பிடுறோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பண்றோம், கொரியர்ல அனுப்புனது பிறகு நேரடியா வந்து வாங்கிக்கிறதுக்கும் நம்ம ஆப்ஷன் கிரியேட் பண்ணியிருக்கோம். அப்ப இந்த முப்பதாயிரம் வினாக்களை நீங்க இந்த இருபத்தெட்டு நாட்கள்ல நீங்க ரிவிஷன் பண்றீங்க. ஸோ அப்ப நம்மளுக்கு மீதி இருக்கக்கூடிய பகுதி என்ன சொல்லி பாத்தீங்கன்னா ஜிகே இருக்கு, சரிங்களா? அதே மாதிரி தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இருக்கு. ஸோ இதற்கு என்ன பாத்தீங்கன்னா ஜிகேக்கு நம்ம ஒரு பத்தாயிரம் கொஸ்டின்ஸ் லாஸ்டா நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ல ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினோட சேர்த்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு கொஸ்டின்ஸ் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ல. இதை வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிடும், பிடிஎஃபா ப்ரொவைட் பண்றோம். வாட்ஸ்அப்லனாலும் சரி, நீங்க கொடுக்கக்கூடிய மெயில் ஐடியிலனாலும் சரி, நம்ம என்ன செஞ்சிடும், பிடிஎஃபா உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுறோம். So major plus education methodology முப்பதாயிரம் கொஸ்டின்ஸை உங்களுக்கு கொரியர்ல நம்ம அனுப்பி வைக்கிறோம். ஸோ இது டோட்டலா இறுதி கட்டமாக ஒவ்வொரு ஆசிரியர் கையில் இருக்க வேண்டிய பொக்கிஷமாக நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இதற்கான மொத்த தொகை நீங்க இந்த பிடிஎஃப் வாங்கிக்கிறீங்க, உங்களுக்கு புக்கு நம்ம கொரியர் பண்றோம். டோட்டலா நீங்க நூத்தி எண்பது கொஸ்டினுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன செய்ய போறீங்க, நூத்தி எண்பது கொஸ்டின் அட்டன் பண்ண போறீங்க. இதற்கான கொஸ்டின் பேங்க் டோட்டலா பாத்தீங்கன்னா இது ஒரு முப்பதாயிரம் கொஸ்டின்ஸ், ஜிகே பத்தாயிரம், அப்ப நாற்பதாயிரம், நாற்பத்தி ஓராயிரத்தி ஐநூறு கொஸ்டின்ஸ் இருக்கும். ஸோ அதுல முப்பதாயிரம் கொஸ்டின்ஸ் உங்களுக்கு கொரியர்லையும் பதினோராயிரத்தி ஐநூறு கொஸ்டின்ஸ் பிடிஎஃப்ல நம்ம கொடுக்குறோம். டோட்டலா இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம ஒரு ஆஃபர்ல வந்து பாத்தீங்கன்னா மூவாயிரம் ரூபாய் வந்து இதற்கு நம்ம வச்சிருக்கோம். ஸோ இந்த மூவாயிரம் ரூபாய் செலுத்தி இதை வாங்கிக்கலாம். ஆல்ரெடி நான் சுபி குழுவுல பயணிக்கிறேன், சுபி டீமை நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறேன் இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இரண்டாயிரத்தி அறநூறு ரூபாய். அதாவது நம்ம சைக்காலஜி மெட்டீரியல் கொடுத்துருப்போம், ஜிகே மெட்டீரியல் கொடுத்துருப்போம். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் மெட்டீரியல் வாங்கியிருப்பீங்க, ஹிஸ்ட்ரி. ஸோ இதே மாதிரி மேஜருக்கு நீங்கள் வாங்கியிருக்கிற பட்சத்தில், மெட்டீரியல் வாங்கியிருக்க பட்சத்தில் உங்களுக்கு நம்ம என்ன செய்றோம், ஒரு ஆஃபரில் முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஆஃபரில் நம்ம என்ன செய்றோம், இரண்டாயிரத்தி அறநூறு சுபிக்குழு ஆசிரியர்களுக்கு, மற்றவங்களுக்கு ஒரு மூவாயிரம் சொல்லி நம்ம என்ன செய்றோம், இறுதி கட்ட திருப்புதலுக்கான முழு முயற்சியாக சுபிக்குழு உருவாக்கி கொடுத்துள்ளது. ஒவ்வொரு ஆசிரியருடைய கையில் இருக்க வேண்டிய பொக்கிஷமாக இந்த இருபத்தி எட்டு நாட்கள்ல நூற்று பதினைந்து மதிப்பெண்ணுக்கான வழிமுறையாக சுபிக்குழு உருவாக்கியிருக்கோம். இது போக உங்களுக்கு மேஜர்ல, சரிங்களா, மேஜர்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு ஃபைவ் தௌசண்ட் கொஸ்டின்ஸ் வந்து பாத்தீங்கன்னா கொடுக்குறோம். ஆன்சர் உங்களுக்கு கொடுக்கல, கொஸ்டின்ஸ் கொடுக்குறோம். அதை நீங்க ஒர்க் அவுட் பண்ணி பாத்துக்கிறக்கூடிய அளவிற்கு. அதே மாதிரி மேஜர் போக சைக்காலஜில வந்து பாத்தீங்கன்னா ஒரு இரண்டாயிரம் கொஸ்டின்ஸ், ஒரு யூனிட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா இருநூறு கொஸ்டின் சொல்லி ஒரு இரண்டாயிரம் கொஸ்டின்ஸ் கொடுக்குறோம். இதெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணிட்டு அதை ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கும் பொழுது எளிமையாக நீங்க என்ன ஸ்டாண்டில் இருக்கீங்க, உங்களுக்கு எவ்வளவு மதிப்பெண் கிடைக்குங்கிறத முதற்கொண்டு தெளிவாக நம்ம என்ன செஞ்சிடலாம், ஃபாலோ பண்ணிடலாம். அப்போ மேஜருக்கு ஒரு ஃபைவ் தௌசண்ட் கொஸ்டினோட பிடிஎஃபோ, அதே மாதிரி சைக்காலஜிக்கு டூ தௌசண்ட் கொஸ்டின் பிடிஎஃப், அதே மாதிரி ஜிகேக்கு டென் தௌசண்ட், தமிழ் எலிஜிபிலிட்டிக்கு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்னு உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்றோம். இறுதியில சரிங்களா, கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா அக்டோபர் அக்டோபர் ஒன்று முதல் உங்களுக்கு பத்து யூனிட்டுக்கு பத்து டெஸ்ட், ஒரு ஃபுல் மாடல் டெஸ்ட் ஃப்ரீயா நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். அது இதெல்லாம் நீங்க படிச்சுட்டீங்கன்னா உங்களுடைய மதிப்பெண்ணுடைய தரத்தை நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஸோ அந்த அளவிற்கு ஒவ்வொரு ஆசிரியர்களும் வாங்கியதோட இல்லாம அதை நீங்க ப்ரிப்பரேஷன் பண்ண அடுத்து நீங்க தேர்வு எதிர்கொள்ளணும். ஸோ அடுத்து நம்ம கொடுக்கக்கூடிய ப்ராக்டிஸ்னு எல்லாமே உங்களுக்கு கொடுப்பதற்கான ஒரு வழிமுறையை சுபிக்குழுவானது உருவாக்கி கொடுத்துருக்கோம். ஸோ இதனுடைய நோக்கம் இறுதி கட்டத்துல நீங்க ப்ரிப்பரேஷன்ல மிஸ் பண்ணிடக்கூடாது. எந்த அளவிற்கு வினாக்களை தொடர்ச்சியாக எழுதுறீங்களோ, எந்த அளவுக்கு தேர்வை தொடர்ச்சியாக எதிர்நோக்குறீங்களோ உங்களுடைய மதிப்பெண் அதிகரிக்குங்கிற கான்செப்ட்ல ஒவ்வொன்றையுமே நம்ம இறுதியாக உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். சுபிக்குழுவை முழுமையாக ஆசிரியர்கள் இதை பயன்படுத்திக்கோங்க. இதுல வேற ஏதேனும் சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். உங்களுக்கு டிஆர்பி தேர்வு வரக்கூடிய நாள் வரைக்கும் இந்த ப்ராசஸை நம்ம பண்ணி கொடுக்குறோம். நீங்க முழுமையாக பயன்படுத்திக்கலாம். நன்றி நண்பர்களே.